இன்றைக்கி H B L Engineering Limited ஏழு பர்சன்டேஜ் ஏறி இருக்கு. ஏன்னு பார்க்கலாம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குவார்டர்லியில் அறநூறு கோடியாக இருந்த சேல்ஸு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு கோடியாக ஆயிருக்கு. அதாவது சேல்ஸ் வந்து அப்படியே டபுள் ஆயிருக்கு. ப்ராஃபிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடியாக இருந்தது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐநூற்றி நாற்பத்தி நாலு கோடி, கிட்டத்தட்ட மூணு மடங்கு ஆயிருக்கு. எஃப்ஐஐ ஹோல்டிங்கும் கணிசமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஃபோர் பாயிண்ட் எயிட்டாக இருந்தது. இப்போ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செவன் பாயிண்ட் ஒன்னாக மாறி இருக்கு. சரி, H B L Engineering என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து batteries, electronics, e mobility, defence, battery energy storage system இப்படின்னு எல்லா செக்டார்லேயும் ஒர்க் பண்ணுறாங்க. வாட்டரு கீழே இயங்கக்கூடிய சப்மரைன் ஆகட்டும், ஆகாயத்தில் பறக்கக்கூடிய விமானம் ஆகட்டும், எல்லாத்துக்கும் இவங்க வந்து ரிசர்ச் பேஸ்டு இன்ஜினியரிங் கம்பெனியாக இருக்காங்க. கூடுதலான தகவல் என்னென்னா, இவங்க இந்தியாவில் மட்டும் இல்லை, யூஎஸ்ஏலையும் இருக்காங்க, ஜெர்மனிலையும் இருக்காங்க. இந்தியாவில் ஹைதராபாத் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸாக இருக்குது. ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஃபிஃப்டி டூ வீக் ஹை போன இந்த ஸ்டாக்கு இப்போ எண்ணூற்றி பதினேழு ரூபா அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆர்ஓசிஇ இருபத்தி ஏழு, ஆர்ஓஇ இருபது, மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி அஞ்சு கோடி. Prudent Corporate Advisory Services Limited இன்றைக்கி ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நாலு பர்சன்டேஜ் அப் ஆயிருக்கு. இந்த கம்பெனி பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு குவார்ட்டரும் கன்சிஸ்டன்சியாக ப்ராஃபிட்டு அறுபதுலேருந்து எழுபது கோடி ரூபா கொடுத்துட்ருக்காங்க. வருஷம் வருஷம் இதோட சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறநூறு கோடியாக இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆயிரத்தி நூறு கோடியாக அதிகமாக இருக்குது. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் எஃப்ஐஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பர்சன்டேஜ் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினேழு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. அதேமாதிரி டிஐஎஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்து பர்சன்டேஜ் தான் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருபத்தி ஓரு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு அதிகமாக இந்த ஸ்டாக்கை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு ஃபினான்ஷியல் சர்வீஸ் குரூப்பு. ரெண்டாயிரத்தில் ஸ்டார்ட் பண்ண இந்த கம்பெனி இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக நூற்றி முப்பத்தஞ்சு பிரான்ச்சு இருபத்தோரு ஸ்டேட்டில் இருக்காங்க. இவங்க mutual fund, insurance, stock broking, fixed income product, property, loan எல்லாமே பண்ணுறாங்க. இவங்களோட ஆர்ஓசிஇ நாற்பத்தி நாலு, ஆர்ஓஇ முப்பத்தி நாலு, மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பதினோராயிரத்தி நூற்றி எழுபத்தொம்போது கோடி. ஃபிஃப்டி டூ வீக் ஹை மூவாயிரத்தி தொண்ணூத்தெட்டு வரைக்கும் போயிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி எழுநூறுவா அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகுது. பிபி ஃபின்டெக் லிமிடெட் இன்றைக்கி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தோரு ரூபா அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகுது. இந்த கம்பெனி பற்றி நம்ம ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, டிஐஎஸ் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த ஸ்டாக்கை வாங்கிட்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினஞ்சு பர்சன்டேஜ் வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினெட்டு பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் ஆச்சு. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் இந்த ஸ்டாக்கு வந்து வாங்கியிருக்காங்க. இந்த பிபி ஃபின்டெக் வந்து ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி தான். இவங்களோட ஹெட் ஆஃபீஸ் வந்து ஹரியானாவில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலலாம் இதோட ரிசல்ட் வந்து நெகட்டிவில் இருந்தது. ப்ராஃபிட் வந்து நெகட்டிவில் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சில் தொண்ணூற்றி நாலு கோடி ரூபா ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் நெகட்டிவ்லேருந்து ப்ளஸ்ஸுக்கு வந்திருக்காங்க.
அதேமாதிரி இது ஒரு கடனே இல்லாத கம்பெனி. எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தொம்போது கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். ஆர்ஓசிஇ ஆறு பர்சன்டேஜ் இருக்குது, ஆர்ஓஇ அஞ்சு percentage. Fifty two week high ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வரைக்கும் போயிட்டு இப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொன்று அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகுது. இந்த பிபி ஃபின்டெக் லிமிடெடுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதுதான் பாலிசி பஜார். அதனால் இந்த ஸ்டாக்கையும் நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுட்டு இதையும் ஒரு கண்ணு வச்சுக்கலாம். S J S enterprises limited இந்த கம்பெனி ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இவங்க என்னென்னா வருஷம் வருஷம் ரெகுலராக க்ரோத்து காமிச்சிட்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபா ப்ராஃபிட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றி எழுபத்தேழு நூற்றி ஏழு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றி ஐம்பத்தி மூணு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூற்றி தொண்ணூத்தாறு கோடி. வருஷம் வருஷம் வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்காங்க. இவங்க வந்து two wheeler, passenger vehicle, commercial vehicle இதுக்குண்டான logos, three D lux pages இதெல்லாம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் medical devices, farm equipment, sanitary ware இண்டஸ்ட்ரீஸில் கூட இருக்காங்க. இந்த கம்பெனியில் எஃப்ஐஐஸும் டிஐஐஸும் போட்டி போட்டு முதலீடு பண்ணிகிட்டு இருக்காங்க. எஃப்ஐஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆறு பர்சன்டேஜ் இருந்தது, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினாறு பர்சன்டேஜ் வரைக்கும் ஸ்டேக் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டிஐஎஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதிமூணு பர்சன்டேஜ் இருந்தது, இப்போ முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் வச்சுருக்காங்க. ஐயாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், ஆர்ஓசிஇ இருபத்தி ரெண்டு, ஆர்ஓஇ பத்தொம்போது, ஃபிஃப்டி டூ வீக் ஹை ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலு, இப்போ கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஆறில் ட்ரேட் ஆகுது. SURYAROSNI லிமிடெட் இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கம்பெனி தான். சூர்யா பல்ப்ஸ் அண்ட் ஃபேன்ஸ் இதெல்லாம் பார்த்துருப்போம் நம்ம. இவங்க lighting, home appliance, fans, steel pipes, P V C pipes இதெல்லாம் பண்ணுறாங்க. லாஸ்ட்டு அஞ்சு வருஷமாக பதினஞ்சு பர்சன்டேஜ் சிஏஜிஆர் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஐம்பது கண்ட்ரிக்கு மேலே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இவங்க புதுசாக water storage tank, Turboflex wires இதெல்லாம் பண்ணுறாங்க. இந்தியாவில் வந்து நியூ டெல்லியில் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. இப்போ இந்த ஸ்டாக் வந்து இரநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது வந்து ஒரு கடனே இல்லாத கம்பெனி. சேல்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏழாயிரத்தி நானூறு கோடியும் ப்ராஃபிட் ஐநூற்றி எழுபத்தொம்போது கோடியும் காமிச்சிருக்காங்க. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஐஸ் வந்து அஞ்சு பர்சன்டேஜ் ஸ்டேக் வச்சுருக்காங்க. டிஐஎஸ் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் செவன் வச்சுருக்காங்க. ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபது கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், ஆர்ஓசிஇ இருபது, ஆர்ஓஇ பதினஞ்சு, ஃபிஃப்டி டூ வீக் ஹை அம் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது, இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து இரநூத்தி அறுபத்தேழு, புக் வேல்யூ வந்து நூற்றி பதினஞ்சு.